தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகை பாடல்கள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக உரையாடிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு வந்து 30வது பாடலுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய வாசகர்கள் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. சில பேர் இப்போவும் நீங்கள் சங்க இலக்கியத்தை பேசிகிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இருந்தாலும் நம்ம வெறும் சங்க இலக்கியம் மட்டுமல்ல, இடைக்கால இலக்கியங்களாக இருக்கட்டும், சிற்றிலக்கியங்களாக இருக்கட்டும், புதிய நூல்களாக இருக்கட்டும், திரைப்படமாக இருக்கட்டும், நவீன கவிதைகள் சார்ந்து நம்ம உரையாடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஏன்னா நம்ம எப்பயுமே என்னென்னா மரபில் கால் ஊன்றி நவீனம் சார்ந்த ஒரு வாசிப்பு வந்து ரொம்ப அவசியம் நான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டுமே நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் குறுந்தொகையில் இன்றைக்கு நாம் உரையாடக்கூடிய பாடல் எண் வந்து 30வது பாடல். இது வந்து ஒரு தலைவி கூற்று பாடல். பெரும்பாலும் பிரிவு அப்படின்னாவே அது வந்து பாலைத்திணையாக இவங்க வந்து தொகுத்துருக்குறாங்க. பெரும்பாலான பாடல் பிரிவு பாடல் வருகிற போது அது பாலைத்திணையாக அமைந்துருது. இங்கே என்னென்னா ஒரு ஒரு நல்ல ஒரு அழகான சூழல் அமைந்த ஒரு பாடல். இதுவரைக்கும் அந்த பாடலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெவ்வேறு விதமான புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. பல புலவர்களை நம்ம பார்த்தோம். அதில் பெண்பார் புலவர், ஆண்பார் புலவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த பாடலை பாடிய புலவர் பேர் என்ன அப்படின்னா கச்சிப்பேட்டு நன்னாகையார். ஆனால் பெரும்பாலும் நன்னாகையார் அப்படிங்கிற பேர் தான் வந்து பெரும்பாலும் வந்து சில பதிப்பு நூல்களில், குறுந்தொகை நூல்களில் இருக்குது. கச்சிப்பேடு அப்படிங்கிறது காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் அதே பேரில் இன்னும் மற்றும் ஒரு 3 புலவர்கள் இருக்கிறாங்க. இப்போ கச்சிப்பேட்டு நன்னாகையார் மாதிரி அதே ஊர் பேரில் கச்சிப்பேட்டு இளம் தச்சனார், கச்சிப்பேட்டு பெரும் தச்சனார், கச்சிப்பேட்டு காஞ்சி கொற்றனார் அப்படிங்கிற ஒரு 3 புலவர்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த கச்சிப்பேட்டு அப்படிங்கிற கச்சிப்பேடுங்கிற காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் 4 புலவர்கள் இருப்பதாக இந்த தொகுப்புல இருந்து நம்ம பார்க்க முடியுது. அதாவது இதில் என்ன, இதில் நற்றிணை பாடியவர் இருக்காங்க, குறுந்தொகை பாடல்கள் பாடியவர்கள் இருக்காங்க. அப்போ இந்த ஒரே ஊரில் 4 புலவர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து இந்த குறுந்தொகையை வாசிக்கிறப்ப நமக்கு கிடைக்குது. ஆனால் கச்சிப்பேட்டு நன்னாகையார் வந்து என்ன அப்படின்னா 8 பாடல்கள் குறுந்தொகையில பாடியிருக்கிறார். 30, 118, 172, 180, 192, 197, 287, 325. இந்த 8 பாடல்களை இவர் பாடியிருக்கிறாரு. ஆனால் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரே ஊரில் 4 புலவர்கள் பாடிய ஒரு செய்தியை வந்து இந்த பாடல் வாசிக்கிறது மூலமாக இந்த பேரை கச்சிப்பேடு அப்படிங்கிற ஊரை தேடுகிற போது நமக்கு கிடைக்குது. மற்றபடி அவங்கள பற்றியான பெரிய தகவல் எதுவும் நமக்கு அரிதாக தான் இருக்குது. ஆனால் இந்த பேர் வழியாக நம்ம ஒரே ஊரில் 4 புலவர்கள் இருந்திருக்கிறாங்கன்றதை நம்மளால் தெரிந்து கொள்ள முடியுது. இதை மட்டுமே தனியாக எடுத்து ஒரு கட்டுரையாக கூட நம்மளால் எழுத முடியும். இந்த பாடலுடைய பொருண்மை என்ன, இந்த பாடல் என்ன விஷயத்தை பேசுது அப்படின்னா, இது ஒரு தலைவி கூற்று பாடல். ஏன்னா தலைவன் வந்து பிரிந்து போயிடுறாப்புல. அப்படி பிரிஞ்சு போன பின்னாடி வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவள் வந்து என்ன அப்படின்னா அந்த ஆற்றாமையில பேசுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதுல வந்து தோழி ரெண்டு பேரும் உரையாடுகிற போது தோழி அடிக்கடி கேட்டுட்டு இருக்கா, நீ தானே அவன் வந்து பிரிஞ்சு போறதை வந்து, ஏன்னா அவன் பிரிஞ்சு போனா மட்டும்தான் உனக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். அப்போ ஒன்று பொருள் வயிறு பிரிஞ்சு, அதை கற்பு காலத்துல பொருள் வயிறு பிரிஞ்சு போறது. இதுல என்ன அப்படின்னா வரைவிடை வைத்து பொருள் வயிறு பிரிந்து களவு காட்டத்துல. அதனால நீ பொறுத்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா நீ அவனோட சேர்ந்து வாழணும்னா இந்த ஆற்றாமை நிச்சயமாக நீ வந்து பொறுத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு பேசுறப்ப திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணு அப்படின்னா, முத நாள் இரவு வந்து ஒரு கனவு வருது தலைவிக்கு. அந்த கனவை பற்றி தோழிகிட்ட போய் சொல்றான். என்ன சொல்றா அப்படின்னா, ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். கேட்டிசின் வாலி தோழி, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா உட்காந்து கேட்கறியா தோழி அப்படின்னு தலைவி சொல்றா. சொல்லிட்டு அல்கல், அல்கல்னா நடு இரவுல ஒரு நாள் திடீர்னு நேற்று நடு, ஏன்னா மறுநாள் காலையில அவ வந்து இந்த செய்தியை வந்து தோழிகிட்ட விளக்குறா. நேற்று நான் இரவு தூங்கிட்டு இருந்தேன்னா அவ திடீர்னு ஒரு கனவு வந்தது. அந்த கனவு அது நனவா கனவாங்கிற ஒரு குழப்பம் எனக்குள்ள இருந்தது அப்படிங்கிறத அவ சொல்லி அதை விவரிக்கிறா. அதான் இந்த பாடல். நடு இரவுல பொய் வளாளன், பொய் வளாளன் அப்படின்னா தலைவனை சொல்றான். இவ வந்து ஒரு பொய்யை கூட மெய் போல உண்மை போல சொல்லக்கூடிய ஒரு திறமை உடையவன் யாருன்னா என்னுடைய தலைவன். அப்ப பொய் வளாளன் மெய்யுறல் மறிய, அவன் என்ன பண்றான், நான் வந்து கட்டில்ல படுத்திருக்கிறேன் படுக்கையில, என்னை தழுவி அவன் படுத்திருந்தது மாதிரியான ஒரு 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 கனவு எனக்குள்ள வந்தது. அது அது உண்மையா பொய்யாங்கிற அடுத்த வரி பாருங்க. வாய்த்தகை பொய்க்கனா மறுட்ட. ஒருவேளை உண்மையாகவே அவன் வந்து என்னை தழுவி பக்கத்துல படுத்திருக்கிறானா அப்படின்னு நான் அப்படி திரும்பி பார்க்குறப்ப என்னன்னா, அப்பதான் நமக்கு தெரியுது அது வந்து பொய்க்கணா அப்படின்னு. நான் மருட்சியாகி மருண்டு போய் எழுந்து உக்காந்துட்டேன். ஏற்றெழுந்து, அந்த அடுத்த அடி பார்த்தீங்கன்னா ஏற்றெழுந்து அமளி தை வந்தனனே. நான் அமளினா படுக்கை, அந்த படுக்கையில் என்ன பண்றேன், தை வந்தனே அப்படின்னா தடவி பார்க்கறது. நான் அப்படியே திரும்பி எந்திரிச்சு டக்குன்னு விழிச்சு எந்திரிச்சு படுக்கையை அப்படியே தடவி பார்க்குறேன். ஆனால் அவன் அங்கே இல்லை. அவ அழகா அமளி தை வந்தனே, அதுக்கு ஒரு ஓமை அழகா போடுறாரு நன்னாகையார். குவளை வண்டுபடு மலரில் சாய். இந்த குவளை மலர்ல வண்டுகள் தேன் எடுப்பதற்காக போய் குடையும். அப்படி குடஞ்சு குடஞ்சு என்னாகும் அப்படின்னா அது அது வந்து உலக்கப்பட்டு அந்த மலர் வந்து அப்படியே நலிந்து போயிடும். அது மாதிரி நான் நலிஞ்சு போயிட்டேன். நலிஞ்சு போயிட்டு அடுத்த வரி சொல்றா பாருங்க. தமியேன் மன்ற அழியேன் யானே. நான் வந்து தமியேன் அப்படின்னா நான் தனித்தவளாயிட்டேன். இந்த நலிஞ்சு போய் தனித்தவளாயிட்டேன். உண்மையாகவே நான் வந்து மிகுந்த இரங்கத்தக்கவள். நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டேன். நீ நிச்சயமாக, ஏன்னா இந்த கனவு வந்து எனக்குள்ள ஒரு பெரிய தலைவியின் மீதான அந்த பிரிவு ஆற்றாமைய ஒரு ஏக்கத்தை வந்து கொடுப்பதாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு இந்த தோழிகிட்ட அதை சொல்லி விவரிக்கிறான். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். இங்கே அந்த பொய் வளாளன் அப்படிங்கிறதுக்கு அவள் சொல்லக்கூடிய அந்த விளக்கம் வந்து ரொம்ப அழகா, இது உரையாசிரியர் அழகாக கொடுத்துருக்கிறாரு. பொய் வளாளன் என்றது நின்னீர் பிரியேன் பிரியின் ஆற்றேன்.
நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், அப்படி ஒருவேளை பிரிஞ்சிட்டேன்னா என்னால் சந்தோஷமாக வாழ முடியாது, நான் உன்னெல்லாம் நினச்சிட்டு இருப்பேன், என்னால் வந்து அதை தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொன்னவன். என பொய்யை மெய் போல பேச வல்லான். பொய்யவே மெய் போல ஏன்னா நம்ப வைக்கிறது, பேசி நம்ப வைக்கிறது, இது ஆண்களுடைய ஒரு வழக்கமாக நம்ம இப்பவும் பார்க்குறோம். அந்த அப்போ நம்ப வைக்கிறப்ப பெண் அவளை நம்புறா. அப்போ அதனால தான் அவன் பொய் வலாளன். அந்த பொய்யை கூட நல்லா நம்புற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு திறமை உடையவன் என்னுடைய தலைவன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சொல்லிட்டு கனவுல கூட அவன் பொய்யை மெய்யாக கருதும்படி செய்தான். இப்போ நான் நினைவுல தான் அப்படி இருக்கிறான்னு பார்த்தா கனவுல கூட இதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற மாதிரி வந்துட்டு திடீர்னு காணாம ஆயிட்டான். அப்போ கனவுலையும் பொய் சொல்லக்கூடியவன் நனவுலையும் பொய் சொல்லக்கூடிய ஒரு திறமை உடையவன் என்னுடைய தலைவன் அப்படின்ட்டு பொய் வலாளன் அப்படிங்கிற வார்த்தைக்கு கூடுதலாக ஒரு உரை நயம் கொடுக்குறாரு போவே சோமசுந்தரனார். ரொம்ப அழகான ஒரு பாடல் இது. அதனால தான் அந்த வாய்த்தகை அப்படிங்கிறது உண்மையாம் தன்மை, இது உண்மையதான் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படி பார்க்குறப்ப திடீர்னு அது ஒரு பொய் கணான்னு எனக்கு தெரியுது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. மரியி அப்படிங்கிறதுக்கு புணர்ந்த அப்படிங்கிற வார்த்தையை வந்து மருவிய புணர்ந்த அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப அழகான ஒரு பாடல். இங்கே சாய் அப்படின்னா நலிந்து போன அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு விளக்கம். பாடலை அதை திரும்பி வாசிக்கிறேன் பாருங்க. கேட்டிசின் வாலி தோழி, நான் சொல்கிறத கொஞ்சம் உட்காந்து கேளு தோழி சொல்லிட்டு, அல்கர் பொய் வலாளன் மெய்யுறல் மறிய. அவன் அப்படியே அந்த பொய் வலானடே என்னுடைய தலைவன் என்னை தழுவி இருக்கிற மாதிரி, என்னுடைய தோளை அணைஞ்சு இருக்கிற மாதிரி, வாய்த்தகை பொய்க்கணா மருட்ட நான் வந்து உணர்ந்தேன். அப்புறம் தான் பார்த்தது அது ஒரு பொய்க்கனவு அப்படின்னு நான் மருண்டு போய் உடனே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு இது உண்மையா பொய்யான்னு நம்புறதுக்காக என்ன பண்ணுறேன், படுக்கையில் கை தடவி பார்க்குறேன். அமளி தை வந்தனனே குவளை வண்டுபடு மலரீர் சாய். அந்த குவளை மலரில் வண்டுக்கள் அப்படியே உழைச்சு உழைச்சு இந்த தேன் எடுக்கிறதுக்காக அதனால் அந்த மலர் நலிஞ்சு போச்சு. அது மேலே நானும் ஒரு தனித்தவள் ஆயிட்டேன். உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு இறங்கத்தக்க வாழ்க்கை தான் அப்படின்னு தோழிக்கிட்ட சொல்கிற அழகான ஒரு பாடல், கச்சிப்பேட்டு நன்னாயருடைய பாடல். துறை கூட அழகாக அதில் விளக்குறார். தலைமகள் கனவு நலி உரைத்தல், அதாவது அவர் நின்னை வரைந்து கோடர் காரணத்தார் பிரியவும் நீ ஆற்றா ஆகின்றதென வினவிய தோழிக்கு தலைமகள் யான் ஆற்றியுளேன் ஆகவும் கனவு வந்து என்னை இங்கனம் நலிந்தது அப்படின்னு தலைவி வந்து சொல்கிறான். என்னுடைய கனவு வந்து அப்படியே என்னை வந்து நலிய வச்சிருச்சு அப்படிங்கிறான். இதன் கண் தலைவி தோழியை நோக்கி பொய் வல்லாளராகிய தலைவர் என் மெய்யோடு பொருந்திய நனவு போலும் கனவு தோன்றி மருட்டலாலே விழிப்புற்று தலைவர் உளர் என உளர் என கருதி படுக்கையை கைகளாலே தடவி ஏமாற்றம் அடைந்தேன் என்று கூறுகின்றாள் அப்படின்னு அந்த துறைக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான பாடல். பாடல் எண் 30, பாலைத்திணை, தலைவி கூற்று, துறை வந்து தலைமகள் கனவு நலி உரைத்தல். பாடலை திரும்ப ஒரு முறை வாசிக்கிறேன். கேட்டிசின் வாழி தோழி அல்கல் பொய் வலாலன் மெய்யுறல் மறிய வாய்த்தகை பொய்க்கனா மருட்ட ஏற்றெழுந்து அமளி தை வந்தனனே குவளை வண்டுபடு மலரீர் சாய் தமியேன் மன்ற அழியேன் யானே. kachipettu நன்னாகையார். ஒரு நல்ல பாடல். அது வந்து தலைவி கனவு கண்டதாக, தலைவன் கூட இருப்பதாக கனவு கண்ட ஏமாந்த ஒரு பாடலாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதனுடைய இந்த பாடலுடைய பின்புலம் என்ன அப்படின்னா, பருவகாலம் வந்துருச்சு, என்னை பிரிஞ்சுட்டு போன தலைவனே சீக்கிரம் வந்துரு, நான் உன்னுடைய பிரிவால் என்னுடைய ஆற்றாமையால் நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்வதாக இதனுடைய பின்புலத்திலிருந்து நாம் வந்து இந்த பாடலை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு அடி இன்னும் கொஞ்சம் கூட போய் அவர் சொல்லுகிற போது விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா நீங்கள் உரையாசிரியர்கள் கொடுக்குறப்ப போவே அழகாக அதை வந்து கொண்டு போகிறாரு. பாருங்க, வண்டுகள் மொய்த்தலானே துவண்ட மலர் காம நோயானை நலிந்த உள்ளத்திற்கு ஓமை என்க அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அதுதான் இந்த இதை வந்து தலைவி நலிந்து போனதை குலை மலர் நலிந்து போனதற்கு ஒப்புமைப்படுத்தி ரொம்ப அழகாக அதை பொருத்தி கூப்பிட்டுருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல உவமையாக நம்ம பார்க்குறோம். அப்படியான உரையாசிரியர்களுடைய அந்த விளக்கத்திலிருந்தே இன்னும் கூடுதலாக நம்ம பல விஷயத்தை இந்த பாடல்களிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு குறுந்தொகை பாடல் குறித்த உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.